ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kuzhali kitchen. இன்றைக்கி பாருங்கள், நிறைய கொத்தரங்காய், ஒரு கிலோ கொத்தரங்காய் வாங்கினேன். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா குக்கரில் வச்சு நல்லா ஒரு விசில் விட போகிறேன் நான். அதுதான் அதில் கொஞ்சம் உப்பும் போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ சம்மர் சீசன் வந்துருச்சு இல்லைங்களா? நிறைய கத்திரிக்காய் வத்தல், கொத்தரங்காய் வத்தல், நம்ம வட வடவம், நம்ம அரிசி வத்தல் இதெல்லாம் போடுவோம் இல்லைங்களா? இப்போ இதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் மோர் மிளகாலாம் போடலான்ட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வெயிலில் போடணும். ஒரு மூணு நாள் தாங்க வச்சோம்னா நல்லா காஞ்சிரும், நல்லா சுக்காக காஞ்சிரும். அது டெய்லி வந்து வெயிலில் நல்லா காய வச்சுட்டு எடுத்து வைக்கும்போது நல்லா காஞ்சிரும். அப்புறமா அதை எண்ணெயில் போட்டு நம்ம வறுத்து எடுத்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் நான் வந்து போட்டேன் ஃபஸ்ட்டு. இப்போ summer start பண்ணி இந்த கொத்தரங்காய் வத்தல் தான் போட்டேன். சரி, அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காமிச்சிட்ருக்கேன். இது வந்து ஒரு நாள் காய வச்சு எடுத்துகிட்டு வந்தது. கொஞ்சம்தான் அந்த ஈரம்லாம் போகும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் காஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி நல்லா காஞ்சிருச்சு. இது அடுத்த நாள் மூணே நாள் தாங்க நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நல்லா ஒரு மூணு நாள் காய வச்சோம்னா நல்லா சுக்காக காஞ்சிருச்சு. எண்ணெயில் போட்டு வறுக்கலாங்க. நல்லா இது ஒரு தனி டேஸ்ட்டாக உப்பு க உப்பு போட்டு வேக வைக்கிறோம் இல்லைங்களா, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி இந்த இது வந்து ஒரு சிறு கசப்போட துவர்ப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். சேர்த்துக்கிறது நல்லது தாங்க இது. அதுவும் இது மழை சீசன்லலாம் வறுத்து சாப்பிடும்போது அற்புதமாக இருக்குங்க. நிறைய பேருக்கு இது கொத்தரங்காய் வத்தல் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது போல் ஒரு அழகான காணொளியில் மீண்டும் நாம் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like, share, comment and subscribe my dear friends. நான் வந்து கொஞ்சம் போட்டு எடுத்தேன். அது அன்றைக்கே அப்போயே காலி ஆயிடுச்சு. நல்லா நாங்கள் தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டோம், சாம்பார் சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி கத்திரிக்காய் வத்தல் போடலாம், வெண்டைக்காய் வத்தல் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு போட்டு கொஞ்சம் ஒரு பாதி வேக்காடு வெந்தால் போதும். வேக வச்சுட்டு வெயிலில் காய வச்சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். அது மழை காலத்துலலாம் வந்து இது மாதிரி நம்ம வத்தல் போட்டு காரக்குழம்புலாம் வச்சோம்னா செம்மையாக இருக்கும். மாங்காய் வத்தல் கூட போட்டு வச்சுக்கிட்டு சாம்பார் கூட வைக்கலாம். மாங்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல், வெண்டைக்காய் வத்தல், கொத்தரங்காய் வத்தல் இதெல்லாம் போட்டு நம்ம காய வச்சு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். மழை சீசனுக்கு சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் இப்போயே வறுத்துட்டோம் நிறையா. நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். நிறைய வீட்டில் போட்டிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் வறுத்து எடுத்தாச்சு. உங்களுக்கு நல்லா க்ளோஸ்அப்லேயும் நான் காமிச்சிருக்கேன். நிறைய பேருக்கு இது தெரிஞ்சதாக தான் இருக்கும். பாருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி. இது வந்து ஒரு பழமையான பாரம்பரிய உணவு தான் இது. நிறைய பேர் வீட்டில் இது இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி பூசணிக்காய் வத்தல் கூட போடலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சம்மர் சீசனில் தான் இந்த மாதிரி வத்தல் ஐட்டம்ஸ்லாம் நம்ம போட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இது ரொம்ப நாளைக்கு வரும். நல்லா உப்பு போட்டு வேக வச்சு காய வச்சு வச்சிடுறதுனால நல்லாயிருக்கும் நமக்கு. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.